சௌந்தர்யா திடீர்னு முத்துக்குமரனை பத்தி எல்லாம் ரொம்ப பாராட்டி பேசுன மாதிரி இருக்குது. நீங்க இப்படிலாம் பேச மாட்டீங்க, ஓப்பனா அந்த வீட்டுல யாரையுமே பாராட்டி பேச மாட்டீங்க. திடீர்னு என்ன முத்துக்குமரனை பத்தி பாராட்டி பேசுறீங்க? ஓகே, அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அதாவது முத்துக்குமரனுக்கான கேம் எங்களுக்கு தெரியும், உங்களுக்கான கேம் எங்களுக்கு தெரியும். பட் உங்களுக்கான கேமை இப்பதான் வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தவங்க உடைச்சிட்டு போயிருக்காங்க. முத்துக்குமரனுக்கான கேமே உடைச்சிருக்காங்க. பட் சடனா முத்துக்குமரன் மேல இப்படி ஒரு பாசம், இப்படி ஒரு நேசம் அப்படிங்கிறது எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல. பட் இருந்தாலுமே இதுக்கு முன்னாடியுமே சௌந்தர்யாக்கு முத்துக்குமரனை பிடிக்கும். ஆஸ் அ பர்சனா முத்துக்குமரனை ரொம்பவே பிடிக்கும். நம்ம நிறைய இடங்களை அதை நம்ம பார்த்திருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் ஒரு சண்டை போடுவாங்க ப்ரோ. அது எவ்வளவு பேர் பார்த்திருக்கேன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வரும். என்ன சண்டை வரும் தெரியுமா? அந்த டாம் அண்ட் ஜெரி மாதிரி மாத்தி மாத்தி கலாய்ச்சிப்பாங்க. அதுல முக்கியமா முத்துக்குமரன் போட்டு அடி புரட்டி எடுத்துட்டு இருப்பான் சௌந்தர்யாவை, கலாய்க்கிறாங்க பாருல. ஆனா அது சௌந்தர்யாவுக்கு ஒரு செகண்ட் கூட ஹர்ட் ஆயிருக்காது, ரொம்ப ஜாலியா தான் எடுத்திருப்பாங்க. அந்த விஷயங்கள் ரொம்ப அழகா இருக்கும். சோ அந்த விஷயங்களை பத்தி தான் வீட்டுக்குள்ள தீபக் அண்ணன் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்த நம்ம ஜாக்லின் அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்களா, பெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை உடைச்சிட்டு போயிருப்பாங்க. அதான் நம்ம முத்துக்குமரனை பத்தி அண்ட் சௌந்தர்யா பத்தி தான். அது என்னென்ன விஷயங்கள் சொல்லி மொத்தமா பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் அவங்களுக்கான பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான பெஸ்ட் ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ள வந்தப்போ சௌந்தர்யாக்கான கேமை பத்தி ஒன்னு சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? சௌந்தர்யா அந்த வீட்டுல ஒரு கேம் ஆடுறா. என்ன கேம் தெரியுமா? நீங்களா நினைச்சிட்டு இருக்கீங்க சௌந்தர்யா எந்த ஒரு கேமும் ஆடல, சௌந்தர்யா சும்மா இருக்கா, அவளுக்கு ஓட்டுகள் எப்படி வருது, அவ எதுவுமே பண்ணல ஆனா அவளுக்கு ஓட்டுகள் வருதா எப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்கல்ல. அது எப்படின்னா சௌந்தர்யா உங்ககிட்ட கேம் ஆடல, சௌந்தர்யா டைரக்டா ஆடியன்ஸ் கிட்ட கேம் ஆடுறாங்க, ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணி ஒரு கேம் ஆடுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பாயிண்ட் வரைக்கும் நான் ஏத்துப்பேன். ஓகே, அது உண்மை. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு தெரிஞ்சு போச்சு எது பண்ணா ஆடியன்ஸ் கிட்ட போகும், நம்ம எதை மாதிரி ஃபன் பண்ணோம், என்னென்ன பண்ணோங்கிறத கண்டுபிடிச்சு அதை மட்டுமே நீட்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஃபன் ஜோன் கொண்டு போகணும். வீட்டுக்குள்ள எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருப்பான், வீட்டுக்குள்ள எல்லாம் மாத்தி மாத்தி அதை அட்டகாசம் பண்ணிட்டு தான் இருப்பான். ஆனா அந்த விஷயங்களை மட்டுமே வச்சு நமக்கு எதுவும் கிடைக்க போறது இல்லை. ஓகேவா? நமக்கு ஓட்டுகள் வரும், சப்போர்ட்டுகள் வருமான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ஆனா வீட்டுக்குள்ள இருக்க மத்த பேர் அதான் பண்றாங்க. அதனால மட்டுமே சௌந்தர்யா அவங்களுக்கான ஒரிஜினாலிட்டியை காமிச்சு நான் இப்படித்தான் தூர் தூர்னு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை மட்டுமே மக்கள் கிட்ட காமிச்சு ஓட்டுகள் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத உண்மை. அதனால தான் ஜென்ரல் ஆடியன்ஸ் பயங்கரமா பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல அந்த நபர் இன்னொரு வார்த்தையும் யூஸ் பண்ணிருப்பாரு, இவங்க அவங்களுக்கான கேமை ஸ்டேஜ்லயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அப்படி ஸ்டேஜ்லயே அந்த ரெண்டு குரல்ல பேசி அவங்களுக்கான கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கதான் இந்த விஷயத்தை நான் எப்படி எடுத்துக்கன்னு தெரியல. இந்த விஷயத்தை நான் வந்து பாசிட்டிவ் எடுத்துக்கவா நெகட்டிவ் எடுத்துக்கவான்னு தெரியல. பாசிட்டிவ் எப்படி எடுத்துக்கலாம்னா அவங்களுக்கான வாய்ஸ் வந்து மக்களுக்கு பிடிச்சிட்டு அதனால திரும்ப திரும்ப இந்த வீட்டுல அவங்க அந்த அந்த வாய்ஸ் வச்சு என்ன ஃபன் பண்ணாலுமே அது மக்களுக்கு கனெக்ட் ஆகி மக்கள் பயங்கரமா சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸா இருக்குன்னு சொல்லி சொல்றதை ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். இல்ல இதை நெகட்டிவா பாக்கணும். நான் நெகட்டிவ் மீன்ஸ் எப்படி சொல்றேன்னா ஒரு பொறாம மாதிரி சொல்லலாம். எனக்கு பொறாமையா தான் ஃபீல் ஆச்சு. எதுவுமே பண்ணலப்பா சௌந்தர்யா, வெறும் மணிக்கு வீட்டுக்குள்ள ரியாக்ஷன் மட்டுமே கொடுக்குறாங்க, அந்த ரியாக்ஷன் மட்டுமே சௌந்தர்யாக்கு இவ்வளவு ஓட்டுகள் கொடுக்குது, நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டு கேம் ஆடுறீங்க, அந்த பொண்ணு மட்டும் ரொம்ப ஈஸியா ஜென்ரல் ஆடியன்ஸ் சப்போர்ட் எடுத்துட்டாங்கப்பா அப்படிங்கறத சொல்லலாம். சோ இந்த ரெண்டு வகையை என்னால கனெக்ட் பண்ண முடியுது. இந்த ரெண்டு வகையை தான் அங்க இருந்துச்சு. அடுத்த முத்துக்குமரனுக்கான ஒரு கேம் சொல்லியிருப்பாங்க. முத்துக்குமரன் என்ன பண்றாருன்னா அவர் இந்த வீட்டுக்குள்ள கேம் ஆடுறாரு. ஆனா அதையும் தாண்டி ஒருபடி மேல போய் பிக் பாஸ் கூட ஒரு கேம் ஆடுறாரு. எப்படியே பிக் பாஸ் கூட ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. அந்த ஒரு கேம் உங்க யாருக்குமே தெரியாது, நீங்க கண்டே பிடிச்சிக்க மாட்டீங்க. அந்த கேமை கண்டுபிடிச்சா நீங்க பெரிய ஆள் ஆயிருவீங்க. அதுதான் முத்துக்குமரனுக்கான கேம்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிருப்பாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேமுமே உண்மைதான், ஓகேவா? அந்த ரெண்டு கேம் தான் வெளியே வெளிப்படையா தெரியுது. அதனால தான் மக்கள் கிட்ட ஓட்டுகளை வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை, ஓகேவா? அந்த டாபிக்கை விட்டுருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யாவும் தீபக்கும் அந்த வெளியே அந்த சோஃபால படுத்து உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஃபிளவர் சோஃபா இருக்குல்ல, அந்த ஃபிளவர் சோஃபால படுத்து உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அதுல பேசிட்டு இருக்கும்போது தான் சௌந்தர்யா வந்து முத்துக்குமரனை பத்தி சொல்றாங்க. முத்துக்குமரன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனுக்குள்ள ஒரு இன்னசென்ஸ் இருக்கு, அவன் வந்து நிறைய இடங்கள்ல பண்ற ஃபன்னு, அவன் பேசுற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதனாலே எனக்கு முத்துக்குமரனை பிடிச்சிருக்குது. அதனாலதான் வீட்டுக்குள்ள வர எல்லாருமே முத்துக்குமரன் வந்து ஏதோ ஒரு வகையில சூப்பரா பேசுற, நல்லா பண்ற, நல்லா பண்ற, கேமா சூப்பரா ஆடுறேன்னு சொல்லி சொல்லிட்டு போறாங்க. எனக்கு உண்மையா ரொம்பவே பிடிக்கும். ஆனா அவன்கிட்ட நான் அதை சொன்னதே இல்லை. அவன்கிட்ட நான் ஒரு நாள் கூட நீ சூப்பரா கேம் ஆடுற, நல்லா பண்றேன்னு சொல்லி சொன்னதே இல்லை. ஆனா எனக்கு பிடிக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அதுலதான் தீபக் என்ன சொல்றாங்கன்னா, உண்மையாவே அவன் சூப்பரா விளையாடுறான், அவனுக்கு எங்க எப்படி பேசணும், என்ன மாதிரி பேசணும், எல்லா விஷயங்களும் அவனுக்கு தெரிஞ்சிருக்குது, ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க அவனை அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்றாங்க. இதுதான் முத்துக்குமரனுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியா நான் பாக்குறேன். கப்பெல்லாம் தூக்கி சைட்ல வைங்க, கப்பெல்லாம் ரெண்டாவது. ஆனா வீட்டுக்குள்ள இருக்க ஒரு நபர்கள் சொல்றாங்க தெரியுமா, உனக்கான வளர்ப்பு சூப்பரா இருக்கும், உன்னை சூப்பரா உங்க அம்மா அப்பா வளர்த்திருக்காங்கன்னு ஒண்ணு சொல்றாங்க தெரியுமா, அதுதான் அவனுக்கும் வெற்றி, அவங்க அம்மா அப்பாவுக்கும் வெற்றி. ஏன்னா வீட்டுக்குள்ள ரொம்ப அதிக இடங்கள்ல அவன் தவறா எந்த ஒரு இடத்துல வார்த்தைகளை விட்டதே இல்லை, ஓகேவா? தவறா வார்த்தைகளை விட மாட்டான், முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கட்டுப்படுத்தி சுத்துறான். ரெண்டு இடங்கள்ல வார்த்தையை விட்டுருக்கான். ஒன்னு அருண் அவர்கள் அதிகமா அவனை வந்து ட்ரிகர் பண்ணி போஸ்ட் அவுட் பண்ணுது. ரெண்டாவது சௌந்தர்யா ஒரு நாள் ஒரு ஃபன்னா ஒரு விஷயம் சொல்லி அடிச்சுட்டு கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிடலான்னு இருக்கேன். அந்த விஷயங்கள் தப்பு நம்ம பேச தான் செஞ்சோம், நம்ம பேசாம இல்லை, நம்ம கண்டிப்பா பேசியிருக்கோம். பட் அந்த ரெண்டு விஷயங்கள் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள வந்து அவன் அதிகபட்சமா ஒரு உச்சத்தை தொட்டு ட்ரிகர் ஆன விஷயம் நான் கவனிக்கிறேன். மற்றபடி முடிஞ்ச அளவுக்கு அவன் இந்த கேமை ரொம்ப நீட்டா கொண்டு போயிட்டு இருக்கான். அவனுக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த கேமை கரெக்டா ஆடுறான்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதுதான் இந்த ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதை தான் ஒரு வெற்றியா நான் பாக்குறேன். அப்படியே இதை தான் ஒரு வெற்றியா நான் கவனிக்கிறேன். ஏன்னா இதுதான் ஒரு மனுஷனுக்கு வேணுங்க. ஒரு கேம் ஷோக்குள்ள போயிட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேர் கூட இருக்கும்போது இப்ப நேத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ராணுவ போட்டு எல்லாரும் வளைச்சு வளைச்சு அடிச்சிருப்பாங்க. ராணுவுக்கான அம்மா வந்து இவன் என்ன தப்பு பண்ணாலும் தட்டி கேட்க மாட்டேங்காங்க. சின்ன வயசுல இருந்தே ஸ்கூல் டேஸ்ல இருந்து பயங்கரமான தப்புலாம் பண்ணதா ரொம்ப ஜாலியா சொல்றாங்க. பட் அந்த தப்பெல்லாம் தட்டி கேட்டுருக்கணும்ல, ஒரு அம்மாவா கொஞ்சமாச்சும் அதை தட்டி தட்டி கேட்டு கொஞ்சம் அவனை தட்டி வளர்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி வீட்டுக்குள்ள எல்லாரும் சொல்லியிருந்திருப்பாங்க. பட் அவன் அது ராணுவுக்கு தான் தெரியும். அவங்க அம்மா சின்ன வயசுல இருந்து அடிச்சு வளர்த்ததெல்லாம் ராணுவுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் வீட்டுக்குள்ள ஒரு டாக் வந்திருக்குல, ஆனா அந்த டாக் கூட வராம முத்துக்குமாரனை சூப்பரா வளர்த்துருக்காங்கப்பான்னு சொல்லி ஒரு வார்த்தை வருதுன்னா அந்த அளவுக்கு முத்துக்குமார் அந்த வீட்டுக்குள்ள நடந்துக்கிறான் தானே அர்த்தம். என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கான கேம் எனக்கு பிடிச்சிருக்குப்பா. நான் ஏன் அதிகமா சௌந்தர்யா முத்துக்குமாரனை மட்டும் கொஞ்சம் ஹைலைட் பண்றேன்னா எனக்கு பர்சனலா பிடிச்சிருக்கு. நான் ஏன் ஜாக்லின்கான கேமை டவுன் பண்றேன், எனக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க ரொம்ப ஃபேக்கா கேம் ஆடுறாங்க, ரொம்ப பக்கா ஃபேக். உங்களுக்கு எப்பெல்லாம் தெரியும்னு தெரியல. அவங்க அவங்க பண்ற நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாவே ஃபீல் ஆகும். கேமரா பார்த்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, நல்லா தான் இருப்பாங்க. சடனா அழுவாங்க, கேமரா தேடுவாங்க, அந்த கேமராக்கு நேரா தான் அழுவாங்க, ஓகேவா? ரெண்டாவது, இந்த வீட்டுக்குள்ள இன்னைக்கு ஃபேமிலி வந்தப்ப கூட எப்பவுமே இந்த வீட்டுக்குள்ள ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, எல்லாரையும் பத்தி குறை பேசி பின்னாடி உட்காந்து புலம்புவாங்கல்ல, சேம் அதே தான் பண்ண மாதிரி ஃபீல் ஆச்சு. ஃபேமிலி வந்தப்போ ஃபேமிலி கூட ஜாலியா பேசலாமே, ஃபேமிலி அதானே எதிர்பார்ப்பாங்க. ஃபேமிலி உள்ள வராங்கன்னா அவங்க கிட்ட நம்ம ஜாலியா பேசி வெளி உலகம் எப்படி இருக்கு, அந்த நான் எப்படி கேம் ஆடுறேன், அந்த மாதிரி விஷயங்களை கேட்கறத விட்டுட்டு இவங்கெல்லாம் என்ன கொடுமை பண்றாங்க, இவங்கெல்லாம் போட்டு என்ன பாடாப்படுத்துறாங்க, என்னால அந்த வீட்டுல இருக்க முடியல, பன்னெண்டு வாரங்கள் நாமினேஷன்ல போட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்க உள்ளவங்களை மட்டுமே திருப்பியும் உங்க ஃபேமிலி கிட்ட நெகட்டிவா காட்டுறீங்க தெரியுமா? அது என்ன பண்ணணும்னா திருப்பி உங்க ஃபேமிலியை ஆமா இவங்க இப்படிதான் பண்றாங்கன்னு சொல்லி திருப்பி இவங்களை நெகட்டிவா தான் பேச வைக்கும். இது இது ஆக்சுவலா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ப்ரோ. ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்க கிட்ட நான் ஒருத்தரை பத்தி இவங்க இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டே இருந்தா அவங்க மைண்டும் அப்படி யோசிச்சு என்ன பண்ணா திருப்பி அவங்களும் அதே தான் என்ன கொடுப்பாங்க. ஆமா அவங்க அப்படிதான் பண்றாங்க. ஆனா அவங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க நம்மகிட்ட ஜாலியா தான் பேச வந்திருப்பாங்க, ரொம்ப ஜாலியா பேச வந்திருப்பாங்க, நீ சூப்பரா கேம் ஆடுற நல்லா பண்றேன்னு சொல்ல தான் வந்திருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம தான் முட்டுக்கட்டையை போட்டு இவங்களை பத்தி நெகட்டிவா கொடுத்துருப்போம், அவங்க திருப்பி நெகட்டிவா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுதான் அந்த ஃபேமிலிட்ட நடந்துச்சு. ரொம்ப ஜாலியா உள்ள வந்தவங்க திருப்பி இவங்க வந்து வெளில உள்ள உள்ள விஷயங்களை போட்டு புலம்பி புலம்பி அவங்களும் திருப்பி அந்த விஷயங்களை பேச ஆரம்பிச்சாங்க. ஓகேவா, நான் தப்பு சொல்ல விரும்பல, பட் இருந்தாலும் ஜாக்லின் அந்த மாதிரி விஷயங்களை தான் கையாளுறாங்க அப்படிங்கிறதா சொல்றேன். ஓகேவா, மொத்தத்துல என்ன கேட்டா அந்த ஃபேமிலி ரவுண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டா ஓரளவு நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப பெருசா ஹைப்பு பழைய சீசன்ல இருந்த மாதிரிலாம் எந்த ஒரு ஹைப்பும் இல்லை, மீடியமா இருக்குன்னு தான் சொல்லுவேன். நாளைக்கு வீடு பத்தி எரியும். பத்தி எரியும் மீன்ஸ் ஃபன்னு நிறைய இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, நினைக்கிற மாதிரி கிடையாது நண்பர்களே. ஏகப்பட்ட ஃபன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொரு நபருக்கும் வெளியே இருந்து அவங்களுக்கான ஃப்ரெண்டு வராங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் இருப்பாங்க. ஓகே, ஏன்னா பன்னெண்டு பேர் இருக்காங்க, ஒரு மணி நேரம் வச்சா கூட பன்னெண்டு மணி நேரம் ஆயிரும். காலையில இருந்து ஒருத்தர் அனுப்புறாங்க செட் ஆகாது, அரை மணி நேரம் தான். எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ஃப்ரெண்டு அரை மணி நேரம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வீட்டை கொஞ்சம் ஃபன்னா மாத்திரக்கு முடிவு பண்ணியிருக்காங்களா. அதில் நிறைய பேர் போயிருக்காங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் நிறைய பேர் போயிருக்காங்க, வெளியே இருக்க செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் போயிருக்காங்க. ம் தெரியும் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் போயிருக்கதா சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை தீபக் அண்ணனுக்கு ஏதோ ஒரு வகையில் முத்துக்குமாரன் ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பா இவங்க இவங்க ரெண்டு பேருக்கான பாண்டு வெளியே போய் தொடரும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா நான் விரும்புறேன். I wish அவங்க ரெண்டு பேருக்கான பாண்ட் வெளியே போய் கண்டிப்பா கனெக்ட் ஆகணும், ஒன்னா வந்து டிராவல் பண்ணணும் நான் நினைக்கிறேன். கண்டிப்பா டிராவல் ஆவாங்க. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யாக்குமே முத்துக்குமாரனை பிடிச்சிருக்கு. ஸோ வெளியே போயிட்டு கண்டிப்பா முத்துக்குமாரன் சௌந்தர்யா அவங்க ரெண்டு பேருமே பேசி ஒரு அண்டர்ஸ்டாண்ட். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கும்போது எலியும் பூனை மாதிரி அடிச்சுக்க தான் செய்றாங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. பட் வெளியே போயிட்டு எல்லா விஷயங்களும் மாறி கண்டிப்பா ஒன்னா இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இந்த வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் எனக்கு வெளியே போய் ஃப்ரெண்டானா நல்லா இருக்கும்னு தோணுது ப்ரோ. நிறைய பேர் தோணுது. நீங்க சொல்லுங்க, அந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள இருக்க இந்த நபர்கள்ல இந்த ரெண்டு ரெண்டு பேர், இந்த மூணு மூணு பேர் ஒரு கேங்கா வெளியே போய் கண்டிப்பா ஃப்ரெண்டா இருந்தா பார்க்க நல்லா இருக்கும் ப்ரோ. ஏன்னா எல்லா சீசன்லயும் கண்டிப்பா ஃப்ரெண்டா இருப்பாங்க, வெளியே போய் உடஞ்சிருவாங்க, வெளியே போய் காணாமே போயிருவாங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கேங்கிறது. ஸோ அந்த வகையில இந்த வீட்டில் இருக்க இந்த ரெண்டு பேர் மூணு பேர் கேங்கா இருக்கணும், வெளியே வந்து அதே ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன்ல இருந்தா நல்லா இருக்கணும். யாரை சொல்லுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அண்ட் முத்துக்குமரனுக்கான அம்மாப்பா வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அடுத்த வேலை பார்க்கலாம்.